இது உங்கள் Tamil Nesan TV YouTube channel.
Ramasamy மீதான தண்டனையை உயர் நீதிமன்றம் ரத்து செய்தது. கோலகுபுபாரு இடைத்தேர்தல் பிரச்சாரத்தின் போது மாமன்னரின் படத்தை பயன்படுத்திய குற்றத்தை தொடர்ந்து 66 வயதுடைய பி. ராமசாமிக்கு விதிக்கப்பட்ட ஒரு மாத சிறை மற்றும் 3000 ரிங்கிட் அபராதத்தை ஷாலாம் உயர்நீதிமன்றம் ரத்து செய்துள்ளது. இவ்வழக்கு மீண்டும் கோலகுபுபாரு மஜிஸ்திரேட் நீதிமன்றத்தில் செவிமடுக்கப்பட வேண்டுமென நீதிபதி வெண்டி ஹுய் சூகி உத்தரவிட்டார். இந்த குற்றத்தை வேண்டுமென்றே புரியவில்லை என அவர் வாக்குமூலம் அளித்துள்ளார். இதன் விளைவு குறித்து கூட அவருக்கு தெரியவில்லை. இதனால் அவருக்கு விதிக்கப்பட்ட தண்டனை தெளிவாக இல்லை என்பதால் மீண்டும் விசாரணை செவிமடுக்க நீதிபதி உத்தரவிட்டார். இத்தகவலை ராமசாமியின் வழக்கறிஞர் ராஜேஷ் நாகராஜன் உறுதிப்படுத்தினார். ஸ்ரீ தண்டாயுதபாணி கோவிலின் வைகாசி விசாக திருவிழா சிறப்பாக நடைபெற்றது. ஈப்போ ஸ்ரீ தண்டாயுதபாணி சுவாமி நாட்டுக்கோட்டை செட்டியார் கோவில் திருவிழா சிறப்பாக நடந்தேறியது. இந்த ஆலயம் 116 ஆண்டு வரலாற்றை கொண்டுள்ளதாக கோவிலின் நடப்பு செயலாளர் வைரவன் வீரப்பன் கூறினார். இத்திருவிழாவை முன்னிட்டு முதல் நாளில் இடும்ப பூஜை, அபிஷேகம் மற்றும் இதர ஏற்பாடுகள் நடைபெற்றன. பின் திருவிழாவன்று காலையில் பூஜைகள் மற்றும் பக்தர்கள் பால்குட காணிக்கை செலுத்தினர். மதிய வேளையில் மகேஸ்வர பூஜைக்கு பிறகு பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இரவில் ரத ஊர்வலம் ஆலயத்திலிருந்து புறப்பட்டு ஜலான் லஹாட் வழியாக லிட்டல் இந்தியா வளாகம் சென்று மீண்டும் ஆலயத்திற்கே திரும்பிவிடும். இந்த ஆலயத்தின் மூத்த சேவையாளரான சி. சாத்தப்பன் செட்டியார் ஆலய வரலாற்றை பதிவு செய்தார். இத்திருவிழாவில் லிம் கார்டன் டிவைன் அமைப்பினர் பக்தர்களுக்கு பாயாசம் வழங்கியது குறிப்பிடத்தக்கது.
வைரவன் வீரப்பன், ஸ்ரீ தண்டாயுதபாணி கோயில் நடப்பு செயலாளர். இந்த வைகாசி விசாகங்கிறது வந்து எங்கள் தண்டாயுதபாணி கோவிலில் உள்ள மேஜர் பெரிய திருவிழான்னா இதுதான் எங்களுக்கு.
217வது போலீஸ் தினத்தை முன்னிட்டு ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலயத்தில் சிறப்பு வழிபாடு. நாட்டின் 217வது போலீஸ் தினத்தை முன்னிட்டு சிலாங்கூர் மாநில போலீஸ் துறையின் ஏற்பாட்டில் தாமான் ஸ்ரீமுடா ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலயத்தில் சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. இந்த சிறப்பு வழிபாட்டு நிகழ்வில் சிலாங்கூர் மாநில துணை போலீஸ் தலைவர் டத்தோ எஸ். சசிகலா தேவி உட்பட சுமார் 350 போலீஸ் அதிகாரிகள் மற்றும் உறுப்பினர்கள் தங்கள் குடும்பத்தினருடன் கலந்து சிறப்பித்தனர். காவல்துறையினரோடு சுற்றுவட்டாரத்தைச் சேர்ந்த 300க்கும் மேற்பட்ட பக்தர்களும் இந்த சிறப்பு வழிபாட்டில் கலந்து கொண்டு அதிகாரிகளுடன் கலந்துரையாடி கருத்து பரிமாற்றம் செய்து கொண்டனர். இந்நிகழ்வில் உரையாற்றிய டத்தோ சசிகலா தேவி பல்வேறு பணிச்சுமைக்கு மத்தியில் இந்த சிறப்பு வழிபாட்டில் கலந்து கொண்ட அனைத்து போலீஸ் அதிகாரிகளுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்வதாக கூறினார்.
சுற்றுச்சூழலை பாதுகாப்போம் பெர்காம் இயக்கம் நடவடிக்கை. பெர்காம் எனப்படும் மலேசிய சுற்றுச்சூழல் பாதுகாப்பு இயக்கத்தின் முயற்சியில் சுற்றுச்சூழல் வனவிலங்கு பாதுகாப்பு தொடர்பான விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. இதில் பேராங் சுல்தான் அஸ்லான் ஷா பாலிடெக்னிக் கல்லூரியைச் சேர்ந்த 80 மாணவர்கள் கலந்து கொண்டனர். தேசிய வனவிலங்கு பாதுகாப்பு மையத்தில் இந்நிகழ்ச்சி நடைபெற்றதாக பெர்காம் அமைப்பின் தலைவர் டாக்டர் எஸ் சந்திரசேகரன் கூறினார். சுற்றுச்சூழல் மற்றும் வனவிலங்கு பாதுகாப்பு இன்றைய சூழலில் மிகவும் அவசியமானதாகும். அழிந்து வரும் பறவை இனங்களுக்கு அன்றாட உணவிற்காக சுற்றுச்சூழலை பாதுகாக்க வேண்டிய வழிமுறைகள் மாணவர்களுக்கு கற்றுக் கொடுக்கப்பட்டது. இந்த விவகாரத்தில் பொதுமக்களும் முக்கிய பங்காற்ற வேண்டுமென டாக்டர் சந்திரசேகரன் வலியுறுத்தினார். 1 லட்சம் ரிங்கிட் பெருமானமுள்ள போதைப்பொருள் பறிமுதல், ஆடவர் கைது. தெலுக்கின்தான் லங்காப் எனும் இடத்தில் 9 கிலோகிராம் ஹெரோயின் வகை போதைப்பொருளை வைத்திருந்த சட்டவிரோத குடியேறி ஒருவரை போலீசார் கைது செய்துள்ளனர். இவ்வாண்டு மார்ச் மாதம் இந்தோனேசியாவிலிருந்து சட்டவிரோதமாக நாட்டிற்குள் நுழைந்த அவர் சில மாதங்களாக போதைப்பொருள் விநியோகத்தில் ஈடுபட்டு வந்துள்ளார். ஹிலிர் பெரா மாவட்ட போலீஸ் நிலையத்தின் போதைப்பொருள் குற்ற புலனாய்வு அதிகாரிகள் 40 வயதுடைய அந்நபரை கைது செய்துள்ளனர். அந்த ஆடவரின் வீட்டில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் 1 லட்சம் ரிங்கிட் பெருமானமுள்ள போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டதாக மாநில போலீஸ் தலைவர் டத்தோஸ்ரீ முகமது யுஸ்ரி அசான் பசரி கூறினார். கைது செய்யப்பட்ட ஆடவர் விசாரணைக்காக 7 நாட்கள் தடுத்து வைக்கப்பட்டதாக போலீஸ் தலைமையகத்தில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் கூறினார்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.